காமம், பற்று உண்டானால் பாசம், மோகம் ஏற்பட்டு புத்தி நாசமடைந்து அழிவு ஏற்படுகிறது. குரோதம், கோபம் குடியைக் கெடுத்து கொண்டவனையும் அவன் சுற்றத்தையும் சேர்த்து அழித்துவிடும். 3. லோபம், பேராசைக்கு இடம் கொடுத்தால் இருப்பதும் போய்விடும், ஆண்டவனை அடைய முடியாது. 4. மதம், யானைக்கு மதம் பிடித்தால் ஊரையே அழித்துவிடும். அந்த யானையை அப்போது யாராவது விரும்புவார்களா? அதுபோல் வெறி பிடித்தவனை ஆண்டவன் வெறுத்து விடுவான். மாத்சரியம், மனதில் பொறாமையை நிலைநிறுத்தி வாழ்பவனுக்கு வேறு பகையே வேண்டாம், அதுவே அவனை அழித்துவிடும். 6. டம்பம், வீண் பெருமை, அசுர குணமானது நமக்குள் இருக்கக்கூடாது. 7. அகந்தை, தான் என்ற அகந்தை கொண்டவன் ஒருபோதும் வாழ்வில் முன்னேற முடியாது. அகந்தை என்பது முடிவில்லா ஒரு சோகச் சுமை. சாத்வீகம், விருப்பு வெறுப்பு இன்றி கர்மம் செய்தல் வேண்டும். ராஜசம், அகங்காரத்தோடு கருமம் செய்தல் கூடாது. 10. தாமசம், அற்ப புத்தியை பற்றி நிற்பது, மதிமயக்கத்தால் வினை செய்வது. 11. ஞானம், எல்லாம் ஆண்டவன் செயல் என்று அறியும் பேரறிவு. 12. மனம், நம்மனம் கெடாது, பிறர் மனம் வருந்தாது வாழ வேண்டும். எப்போதும் ஐயன் நினைவே மனதில் இருக்க வேண்டும். அஞ்ஞானம், உண்மை பொருளை அறிய மாட்டாது மூடி நிற்கும் இருள். கண் ஆண்டவனை பார்க்கவும் ஆனந்தக் கண்ணீர் உகுக்கவுமே ஏற்பட்டது. காது ஆண்டவனின் மேலான குணங்களைக் கேட்டு அந்த ஆனந்தக் கடலில் மூழ்க வேண்டும். மூக்கு ஆண்டவனின் சன்னதியிலிருந்து வரும் நறுமணத்தை முகர வேண்டும். 17. நாக்கு கடுஞ்சொற்கள் பேசக்கூடாது. மெய் இரு கரங்களால் இறைவனை கைகூப்பித் தொழ வேண்டும். கால்களால் ஆண்டவன் சன்னதிக்கு நடந்து செல்ல வேண்டும். உடல் பூமியில் படும்படி விழுந்து ஆண்டவனை நமஸ்கரிக்க வேண்டும். இந்த 18 வித குணங்களில் நல்லவற்றை பின்பற்றியும் தீயவற்றை களைந்தும் வாழ்க்கைப்படியில் ஏறிச் சென்றால்தான் இறைவன் அருள் நமக்கு கிடைக்கும். இது சரியை கிரியை நெறியில் உள்ள விளக்கமாகும். ஆனால் யோக நெறியும் தாண்டிய ஞான நெறியில் உடலையே ஆலயமாக பாவித்து இறையுடன் இரண்டரக் கலந்து முற்று பெற்ற ஞானி சித்தர் ஆவார். நமது முள்ளந்தட்டில் 18 கோர்வைகள் உண்டு. விந்தானது முள்ளந்தட்டிலுள்ள 18 படிகள் தாண்டி கழுத்தை தாண்டும்போது அமிர்தமாக மாறி அண்ணாக்கில் சிந்தும்போது நம் பொய்யுடல் ஜோதி வடிவான மெய்யுடலாகும். சுவாமியே சரணம் ஐயப்பா.